ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதியன்று நிகழக்கூடிய அரிய வகை சந்திர கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த கிரகணத்திற்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது துலாம் ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படின்றது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வு தாங்க. இந்த கிரகணம் கண்டிப்பாக ஆண்டுதோறும் வந்து ஏற்படும். ஒரு ஆண்டுக்கு அதிகபட்சமாக 5 கிரகணங்கள் வருவது வழக்கம். இருந்தாலுமே கூட 2 சூரிய கிரகணம் 2 சந்திர கிரகணம் கன்ஃபார்மாக வந்து ஒரு வருடத்துக்கு வந்துடும். அந்த வரிசையில் மார்ச் மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டுடைய முதல் கிரகணமாக வந்திருக்கக்கூடியது சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிய வகை கிரகணமாகவே காட்சி கொடுத்துருக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு வருடமுமே உலகத்தில் ஒரு சில பகுதிகளில் சந்திர கிரகணம் எல்லாம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படுறது வழக்கம்தான். அதிலும் ஒரு சில கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து ஏற்படுது. அதே போல தான் எப்போ வரக்கூடிய கிரகணமும் 2022ஆம் ஆண்டு எப்படி இந்த சந்திர கிரகணமானது ஏற்பட்டதோ அதே போல் மீண்டும் அந்த அரிய வகை நிகழ்வானது இப்போ நடைபெற இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கிரகணம் இப்போ வந்து நிகழப்போகுது. அதாவது வரக்கூடிய மார்ச் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினுடைய நிலவு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குமா. இதுதான் வந்து அரிய ஒரு நிகழ்வாக வந்து சொல்லப்படுது. பொதுவாக கிரகணம் அப்படிங்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக சந்திர கிரகணம் அப்படிங்கும் பொழுது முழு நிலவு பிரகாசமாக காட்சி கொடுக்கும். அதாவது வெள்ளை நிறத்தில் நல்ல சந்திரன் வந்து பளபளன்னு வந்து தெரிவார் இல்லையா? ஆனால் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் வந்து காணப்படுது. இதுக்கு கண்டிப்பாக அறிவியல் ரீதியாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதாவது 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த கிரகணம் அப்படியே ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இந்த கிரகணம் இருக்கிறதுனால இதை பிளட் மூன் அப்படின்னு கூட வந்து அழைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 2 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிரகணம் ரேலிய சிதறலின் காரணமாக தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுமார் 5 மணி நேரம் நீடிக்கக்கூடிய இந்த ஒரு கிரகணத்தை இந்தியாவிலிருந்து கண்டிப்பாக பார்க்க முடியாதுங்க. 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்படுது. சுமார் 5 மணி நேரம் முழு சந்திர கிரகணமாக இருக்குங்க. ஸோ இதனுடைய வான நிகழ்வு ஏற்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:27 தொடங்கி மாலை 3:30 மணிக்கு தான் வந்து முடியுது. இருந்தாலுமே கூட இந்த வானியல் நிகழ்வு நம்மளுடைய நாட்டில் கண்டிப்பாக வந்து தெரியாது. ஸோ சந்திர கிரகணம் அப்படின்றது என்னதான் ஏற்பட்டாலுமே கூட நம்முடைய நாட்டில் தெளிவாக தெரியாது அப்படின்ற காரணத்தினால சூத காலமும் நமக்கு வந்து செல்லாதுங்க. பொதுவாக சூத காலம் அப்படின்னா தெரியும் இல்லையா? சூரிய கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்னாடி ஏற்படக்கூடிய காலம். அதாவது இந்த நேரம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலம் அப்படிங்கிறதுனால தான் பல மத நடவடிக்கைகள் மற்றும் மங்களகரமான விஷயங்கள் கூட வந்து நிறுத்தி வைக்கிறோம். ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த விதிகளை எல்லாம் இந்த டைமில் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தாங்க முழுமையான சந்திர கிரகணமே வந்து ஏற்படுது. இயற்பியலுடைய கோட்பாட்டின்படி பார்த்தீங்கன்னா எப்படி சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம் ஆகும் பொழுது சூரியன் சிவப்பு நிறமாக வந்து காட்சி கொடுக்குதோ அதே கோட்பாடு தான் இங்கேயும் வந்து நிகழ்ந்திருக்கு. இப்போது வர இருக்கக்கூடிய சந்திர கிரகணமும் சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் அடையக்கூடிய ஒளியானது பூமியின் வளிமண்டலத்திலிருந்து ஒளி விலகலானது செய்யப்படுறதுனால சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து காட்சி கொடுக்குது. இது குறுகிய அலைநீளங்களை வடிகட்டி நீண்ட அலைநீள சிவப்பு நிறங்களை மட்டுமே இங்கே வந்து விட்டுட்டு போகுது. அதனால தான் நிலவு சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து பூமிக்கு வரக்கூடிய முழு சந்திர கிரகணம். ஸோ மார்ச் 13, 14 ஆகிய தேதிகளில் இரவு நேரத்தில் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இந்த கிரகணம் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கிரகணத்தை சென்னையில் இருக்கக்கூடியவங்களால கூட பார்க்க முடியாதுங்க. சென்னை சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஏன் தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகண கட்டங்களின் பொழுது சந்திரன் அடிவானத்துக்கு கீழே இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல இருந்து கூட இந்த நிகழ்வை வந்து கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் கூட இந்த அரிய வகை நிகழ்வை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறதுனால குறிப்பிட்டு ஒரு சில பகுதியின் நிகழ்வுகளை மட்டுமாவது நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு பல வானியல் ஆய்வகங்கள் மற்றும் நிறுவனங்கள் எல்லாமே திட்டமிட்டிருக்காங்க. அவங்களோட திட்டமிட்டபடி இந்த ஒரு நிகழ்வை அவங்களால வந்து நேரடியாக ஒளிபரப்ப முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் தொலைக்காட்சியின் வாயிலாகவே இந்த அரிய நிகழ்வை பார்க்கலாங்க. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அற்புதமான கிரகணமாக இந்த கிரகணம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு நிகழக்கூடிய சந்திர கிரகணம் எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான விஷயத்தால் இது போல் அரிய வகை நிகழ்வானது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் கிளியராக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்திற்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் துலாம் ராசினர்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. வாங்க அது என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்தித்திருப்பீங்க. குறிப்பாக நிதி ரீதியாக நிறைய பிரச்சனைகள்ங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தலைக்கு மேலே வந்திருக்கும். சொல்லப்போனால் என்னடா பண்ணுறது அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளில் கூட நீங்கள்லாம் வந்து தவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போது ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன வகைகளில் தடைகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களோ அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் உத்தியோகம், தொழில் இப்படி எதுவாக இருந்தாலுமே சரிங்க, நீங்கள் செய்யக்கூடிய புதுவிதமான முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தயங்காமல் இருங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கிட்டீங்க. அதுவும் குறிப்பாக அந்த சனிப்பெயர்ச்சியெலாம் உங்களுக்கு அற்புதமான யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒவ்வொரு கடனையும் நீங்கள் வந்து தீர்க்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கடன் எதுவாக இருந்தாலுமே இந்த டைமில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீண்ட நாட்களாக என்ன ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது இப்போ நடக்க போகுது. உங்களுக்கு இதன் மூலமாக மன மகிழ்ச்சியானது ஏற்படும். அதே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய பொறுப்புகளானது தேடி வரும்.
அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன தொல்லைகள் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இருந்தாலுமே கூட உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படுங்க. மற்றவங்க வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றமானது காத்துட்டு இருக்குங்க. இந்த டைமில் உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வேலை வாய்ப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்குங்க. அதாவது உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர்னா சூரியன் தான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியோடு வந்து இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா சூரியன் தன்னுடைய வீட்டை தானே வந்து பார்க்குறாரு. அதனால் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுது. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்களும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக கலை, இலக்கியம் இது போன்ற பணிகள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது. கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்டுவீங்க. ஒவ்வொரு விதமான விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். இது போல் நிறைய உயர்ந்த மனிதர்களுடைய பழக்கங்கள் உங்களுக்கு உருவாகும் பொழுது உங்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து தீரப்போகுதுங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. அதே போல் கிரகணத்திற்கு அப்புறமா செவ்வாய் பகவானும் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் பலம் பெறும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக போகுதுங்க. நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக உங்களால் கொடுக்க முடியும். அதே போல் உங்களுடைய பணம் திருப்பி வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பணம் தொடர்பாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எது செஞ்சாலுமே ஒரு விதமான மனதில் திருப்தியானது உங்களுக்கு இப்பெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் உங்களுக்கான மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே வந்து உயரப்போகுது. தனித்தனியாக விலகி பணிபுரிந்த தம்பதியர்கள் கூட இப்போ ஒரே இடத்துல நீங்கள் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்கு போகக்கூடிய புதன் பகவான் அங்கே போய் நீச்சம் பெறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் நீச்சம் பெறும் பொழுது இது வந்து உங்களுக்கு நல்ல நேரம்தான். ஸோ விரயத்திற்கு ஏற்ற வரவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், கவலைப்படாதீங்க. ஒருவேளை துலாம் ராசி நேயர்களே இந்த காலகட்டங்களில் வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மாறலாம். ஏன்னா அது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. வியாபாரத்தில் போட்டிகள் உங்களுக்கு என்னதான் இருந்தாலுமே கூட தைரியத்தோடு வந்து எதிர்கொள்ளுங்க. வாடகை கட்டடத்தில் உங்களுடைய தொழில் நடத்திட்டுருக்கீங்க அப்படின்னா சொந்த இடத்திற்கு வந்து மாற்றுங்க. அதற்குரிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வரும். மேலும் இந்த காலகட்டத்தில் பெருமாள், லக்ஷ்மி போன்ற தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து வந்து கிடைக்க போகுதுங்க. ஒருவேளை தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கும் அபரிவிதமான லாபங்களானது காத்துட்டு இருக்குது. ஸோ தைரியமாக துலாம் ராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் செய்யலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய அத்தனை விதமான பீடைகளும் வந்து விலகப் போகுது.
நீங்கள் நினைத்த விஷயங்களை வந்து சாதிக்க போகிறீங்க. அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைத்த எண்ணங்கள் ஈடேற போகுதுங்க. அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் மேற்படிப்பு பற்றிய சிந்தனைகளானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக பெண்களுக்கு சுப செலவுகளானது இருக்குங்க. குடும்பத்தில் அன்பு பாசம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீரக்கூடிய காலகட்டங்களில் துலாம் ராசி நேயர்கள் நெருங்கிட்டீங்க. ஸோ இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிரகணத்திற்கு அப்புறமா ஏற்பட போகுது, என்ன மாதிரியான பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.